கம்பம் பள்ளத்தாக்கில் நெல் இரண்டாம் போகம் நாத்து நடவு நடைபெற்றது தேனி மாவட்டம் கம்பம் பள்ளத்தாக்கில் முல்லை பெரியாறு பாசன வசதி கொண்ட ஒரு லட்சம் ஏக்கருக்கு மேற்பட்ட நெல் சாகுபடி நடைபெறுகிறது இரண்டாம் போகம் நாத்து நடவு நடைபெற்றது குறிப்பாக கம்பம் பள்ளத்தாக்கில் நெல் சாகுபடி ஆர் ஆர் நெல் நல்ல மகசூல் ஆவதால் இந்த நெல் பயிரிட்டு நாத்து நடவு நூற்றி இருபது நாட்களில் நல்ல மகசூல் ஏக்கருக்கு முப்பது மூடை மகசூல் பெறும் இந்த நெல் சாப்பாடுக்கு நன்றாக இருக்கும் நல்ல விலை கிடைப்பதால் சாகுபடியார்கள் அதிக அளவில் நாற்று நடுவார்கள் உத்தம்பாளையம் சின்னமனூர் கோட்டூர் வீரபாண்டி உள்ளிட்ட பகுதிகளில் நடவுப் பணி தொடர்கிறது என விவசாயி தெரிவித்தார் நியூ திருச்சி டைம்ஸ் செய்திகளுக்காக தேனி மாவட்ட செய்தியாளர் ராகவேந்திர ராஜா ஆலண்டாரு இரண்டாவது போக விளாச்சல் நடவு நடக்குது இது சித்திரை மகள் சித்திரையில் அறுக்க அது அறுக்கப்போம் சரிங்க இது என்ன ரகம் ரகம்ங்கய்யா ஆனார் சரி இது எப்படிங்க நல்ல பொலி உருவாகுதா அப்படி முப்பது மூளை இருக்குது அது எப்படி எப்படி புலி ஒரு அறுபது சென்றுக்கு முப்பது மூலம் இருக்குது சரிங்க இதை பற்றி எப்படி கொஞ்சம் விளக்கம் சொல்லுவங்கியா நாற்று நட இருபத்தஞ்சு நாளில் அந்த நெல் நாற்று நடனம் நடலை நெல் அடுத்தது தண்ணி சரி இது எப்போ அந்த நெல்லை அறுக்க முடியும் பங்குனி ஆ சரி பங்குனி கடைசி சரிங்க பதினஞ்சு இருபது பூரை இருபது இருபது அறுபது முப்பது ரேட்டெல்லாம் ஐநூறுவா அறநூறுவா வரைக்கும்